வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து நிறையா சப்ஸ்கிரைபருடைய கேள்வி, பொருட்கள் நம்ம வாங்கி கொடுத்து வீடு கட்டினா செலவு குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதை குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்களுக்காக திரும்ப ஒரு வீடியோ. மெட்டீரியல் வந்து நம்ம வாங்கி கொடுத்து வீடு கட்டினா செலவு குறையுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய கேள்விகள் இருக்கும். அதுக்கான ஒரு பதிலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் மூலமாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடு கட்டுவது என்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூன்று விதமாக வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஒன்று மொத்த கான்ட்ராக்டு, அடுத்து லேபர் கான்ட்ராக்டு, அடுத்து டெய்லி வேஜஸ் தினக்கூலி. இப்படி அடிப்படையில் வேலை நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நம்ம மெட்டீரியல் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து லேபர் கான்ட்ராக்டாக இருக்கும், அப்படி இல்லாட்டினா தினக்கூலியாக இருக்கும். அதுதான் இப்போ பட்ஜெட் எப்படி பிளான் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ லேபர் கான்ட்ராக்டு அப்படின்னா அதுக்கு எப்படி கூலியை வந்து தனியாக பிரிப்பாங்க அப்படின்னா, இப்போ டோட்டல் கான்ட்ராக்ட்னா மொத்தம் ஒரு அமௌண்ட்டு, உதாரணத்துக்கு ஒரு 10 லட்ச ரூபா பட்ஜெட் அப்படின்னா கூலி மட்டும் ஒரு 3 லட்சம் அப்படி வந்து தனியாக பிரிச்சுருவாங்க. மெட்டீரியல் தனியாக நிற்கும். இதில் வந்து நீங்கள் எதையும் வாங்கி கொடுத்ததுனால குறைய போகிறது கிடையாது, வாங்கி கொடுக்காட்டியும் கூட போகிறது கிடையாது. சரியா? எல்லாமே அந்த பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு இன்ஜினியர்கிட்டையோ அல்லது பில்டிங் கான்ட்ராக்டர்கிட்டையோ அல்லது மேஸ்திரிகிட்ட கான்ட்ராக்டாவோ எப்படி கொடுத்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு பட்ஜெட்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரேட்டு ஒரு ரேட்டு வச்சுருப்பாங்க. அந்த பட்ஜெட்டுக்குள்ளே வேலையை முடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இப்போ ஒரு 20 லட்ச ரூபா பட்ஜெட் அப்படின்னா அந்த 20 லட்சத்தில் அந்த வேலையை முடிக்கிற மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மெட்டீரியல் எடுத்து வேலையை பார்த்து முடிப்பாங்க. இப்போ நம்ம மெட்டீரியல் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா பட்ஜெட் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது, பட்ஜெட் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ பட்ஜெட் அதிகமாச்சு அப்படின்னா நீங்கள் எல்லா பொருளுமே தரமான குவாலிட்டிக்கு போயிட்டீங்க அப்படின்னா பட்ஜெட் வந்து அதிகமாயிடும். இல்லை எல்லாமே லோ பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா வாங்கினீங்கன்னா கட்டடம் தரமில்லாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போ வந்து சிவகாசியில் வந்து வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பொருளுமே வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாமே பிரிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்டீலாக இருந்தாலும் சரி, சிமெண்டாக இருந்தாலும் சரி, எல்லா திங்ஸுமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அப்போ எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டிக்கு போகும்போது இப்போ ஒரு நம்ம வச்சுருக்கிற அந்த பட்ஜெட்டுக்கு கண்டிப்பான முறையில் முடியாது. இப்போ ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு 2000 ரூபா ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா அந்த 2000 ரூபாயில் முடியாது. எல்லாமே நீங்கள் ஹை குவாலிட்டி போயிட்டீங்கன்னா அது 2500 கூட ஆகும், 3000 ரூபா கூட ஆகும். சரியா? அதனால் நம்ம பொருட்கள் வாங்கி கொடுத்து வீடு கட்டுனா நம்ம தரமான பொருள், தரமானதுன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டியான பொருள்கள் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா பட்ஜெட் அதிகமாக தான் ஆகும்.
அதை விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கம்மியான பொருளாகவே வாங்கி, செங்கல் கம்மியானது வேறு இதை குறைக்கலாம், நிலை ஜன்னல் மரம் அதை குறைக்கலாம், டைல்ஸ் குறைக்கலாம், இப்படிப்பட்ட பொருள்கள் வந்து கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்லேயே நீங்கள் வாங்கி வாங்கி கட்டும்போது பில்டிங் வந்து தரமில்லாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல் இன்ஜினியர்ட்டையோ பில்டிங் கான்ட்ராக்டோ விட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த ரேட்டில் முடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அதுக்கு என்ன மெட்டீரியல் எடுக்கணும், அதுக்கு நில ஜன்னல் மரம் எவ்வளவு, டைல்ஸ் என்ன ரேட்டுக்கு வாங்கினா வந்து இந்த பட்ஜெட்டில் முடிக்கலாம், பெயிண்டிங் ஒர்க்கு எப்படி, அப்படி எல்லாமே அவங்க வந்து கால்குலேட் பண்ணி இந்த பட்ஜெட்டில் முடிச்சிருவாங்க. இப்போ நீங்களாக தனியாக போகும்போது பட்ஜெட் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது, பட்ஜெட் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது, பில்டிங் தரமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு, தரமில்லாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் லேபர் கான்ட்ராக்டை பொறுத்தவரையில் அல்லது டெய்லி வேஜஸை பொறுத்தவரையில் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பில்டிங் கட்டி அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பொருட்களை வாங்கி கொடுங்க. ஏன்னா அந்த பொருளை பற்றி எதுவுமே தெரியாமல் நீங்கள் போய் இதை வாங்கி கொடுத்து இதை கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறத விட உங்களுக்கு அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மெட்டீரியல் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த வச்சு அவங்க வேலை பார்க்கலாம். இல்லை அனுபவமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பில்டிங்க்கு தான் வந்து பொருள்கள் வாங்கி கொடுப்பீங்க. ஆனால் வந்து மேஸ்திரியோ நல்ல இன்ஜினியரோ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெகுலராக வந்து பில்டிங்க்கு வந்து மெட்டீரியல் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்க நம்மளை வந்து வீட்டு ஓனரை வந்து ஏமாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்ஜினியரையோ இல்லை பில்டிங் கான்ட்ராக்டர் வந்து அவங்கள வந்து என்ன செய்ய முடியாது, ஏமாற்ற முடியாது. காரணம் என்னென்னா ரெகுலராக மெட்டீரியல் நாங்கள் வந்து வாங்கிக்கிட்டே இருப்போம். நீங்கள் வந்து ஒரு பில்டிங்க்கு வாங்குவீங்க, நாங்கள் வந்து பல பில்டிங்க்கு வாங்கிட்டே இருப்போம். அப்போ பல பில்டிங்க்கு வாங்கும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா தரமான பொருள் தான் எங்களுக்கு கொடுப்பாங்க, தரமான மெட்டீரியல் வந்து வந்துடும். ஏன்னா எங்களை வந்து சரியில்லாமல் கொடுத்துட்டா என்ன செய்வோம், வேறு இடத்துக்கு போயிடும். அப்போ அவங்க கஸ்டமர் என்ன செய்ய மாட்டாங்க, விட மாட்டாங்க. அப்படிங்கும்போது உங்களால் வந்து பொருட்கள் வாங்கி கொடுத்து ஏற்கனவே வீடு கட்டி அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மெட்டீரியலை வாங்கி கொடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு நம்பிக்கையான ஒரு இடத்துல நீங்கள் வேலையை கொடுங்க, தரமான முறையில் வீடு கட்டி முடிக்கப்படும். அதனால் இந்த வீடியோவில் வந்து உங்களிடத்துல சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், நீங்களாம் மெட்டீரியல் வாங்கி கொடுத்தீங்கன்னா பட்ஜெட் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பட்ஜெட் கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது குறித்து வேறு எதுவும் சொல்ல விரும்பினா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ தான் நம்முடைய சேனல் முதல்ல பார்க்குறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் டெய்லி அப்டேட்டு, கட்டிடத்தில் நடைபெறுகிற வேலைகள் மற்றும் புது புது வித்தியாசமான வீடியோக்கள் எல்லாமே தினம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பாருங்கள். கொத்தனார் அடிப்படை பயிற்சியும் இலவசமாக வழங்கி கொண்டிருக்கிறோம். தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.